வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியலை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். முத்து மற்றும் மீனாவுக்கு வேலியில போற ஓணானை தூக்கி வேட்டிக்குள்ள விடுவதே வேலையா போச்சு. இவர்களுக்கே அந்த குடும்பத்தில் மரியாதையும் மதிப்பும் இல்லாமல் பிழைத்து வருகிறார்கள். இதுல பாவம் அந்த கிறிஷையும் கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்த போகிறார்கள். அந்த வகையில முத்து மீனாவும் கிறிஸை தத்தெடுப்பதற்கு தயாராகி விட்டார்கள். இந்த விஷயத்தை வீட்டில் ஆரம்பிக்கும் பொழுது கிறிஸின் நிலைமையும் அவங்க அம்மா வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு இந்த பையனை தனியாக விட்டு விட்டார் என்பதையும் சொல்கிறார்கள். இதை கேட்டதும் மனோஜ் எந்த கேனையன் மாட்டினானோ பாவம் என்று சொல்லி நீதான் அந்த கேனையன் என்று தெரியாத அளவுக்கு இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணன் நாங்கள் தத்தெடுக்க போகின்றோம் என்று முத்து மீனாவும் சொல்கிறார்கள். இதை கேட்டதும் விஜயா வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து கிறிஸை தத்தெடுக்க கூடாது என்பதற்காக பேசுகிறார். அப்பொழுது இதை அனைத்தையும் வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் ரோஹிணிக்கு மிகப்பெரிய சங்கடத்தையும் அவமானத்தையும் கொடுக்கிறது. உடனே முத்து, நாங்கள் யாரும் உங்களிடம் பெர்மிஷன் கேட்கவில்லை, முடிவு பண்ணிவிட்டோம், கிறிஸை தத்தெடுத்து இந்த வீட்டில் எங்களுடன் வைத்துக் கொள்ளப் போகின்றோம் என்று சொல்கிறார். அதற்கு விஜயா, இது என்ன ஆசிரமமா எல்லாரையும் தத்தெடுத்து வளர்ப்பதற்கு என்று சொல்கிறார். முத்து, நாங்கள் தத்தெடுத்து வளர்க்கத்தான் போகிறோம் என்று பிடிவாதமாக சொல்கிறார். அதற்கு விஜயா, தத்தெடுத்து வளர்க்கணும் என்றால் வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போய் வளர்த்துக்கோ என்று சொல்கிறார். என் வீட்டுக்குள் யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாது என்று பிடிவாதமாக பேசுகிறார். அந்த பையனுடைய அம்மாவை அவன் வேண்டாம் என்று தூக்கி போட்டு போயிட்டால் பெத்தவளுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு எங்க வந்து சென்று கடுமையாக பேசுகிறார். உடனே ரோஹிணி வீட்டுக்குள் நுழைந்த பொழுது விஜயா வா ரோஹிணி என்று சொல்ல, ஒரு கட்டு போட்ட பையன் வீட்டுக்கு வந்து தங்கியிருந்தான், அவனை இரண்டு பேரும் தத்தெடுத்து வளர்க்க போறதாக சொல்கிறார்கள் என்று விஜயா சொல்கிறார். அதற்கு முத்து அவனுடைய பாட்டி சம்மதம் கொடுத்தால் நாங்கள் நிச்சயம் தத்தெடுக்க போகின்றோம் என்று கூறிவிட்டார். ஆனால் முத்து மீனாவுக்கு அந்த வீட்டில் தனியாக ரூம் இல்லாமல் மொட்டை மாடியிலும் வெளியிலும் தூங்கிக் கொள்கிறார்கள். இதில் கிறிஷை வர கூட்டிட்டு வர போகிறார்கள். ஆனால் ரோஹிணி நிச்சயம் இதற்கு சம்மதம் கொடுப்பார். ஏனென்றால் கிறிஸ் தினந்தோறும் அங்கே தனியாக இருந்து கஷ்டப்படுவதற்கு நம் கண் முன்னாடியே தினமும் பார்த்து வந்தால் நன்றாக இருக்கும். அத்துடன் நம் பையனும் நன்றாக வாழ்வான் என்று அம்மாவுக்கு போன் பண்ணி விஷயத்தை சொல்லி முத்து கேட்டால் ஓகே என சொல்லிவிடு என சொல்ல போகிறார். ஆனால் இதனால் வரக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை ரோஹிணி யோசிக்காமல் தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்ளப் போகிறார். கிறிஷ் வந்துவிட்டால் ரோஹிணி ஒவ்வொரு நிமிடமும் சங்கடமாகவும் பிரச்சனையிலும் மாட்டிக்கொண்டு தவிக்கப் போகிறார். அப்பொழுதுதான் ரோஹிணி பற்றிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் வெளிவர வாய்ப்பாக அமையப் போகிறது. இதனைத் தொடர்ந்து கிறிஷுக்கு நாம் தான் அப்பாவா என்று தெரிந்துவிட்டால் அந்த நிமிடம் மனோஜி முகம் நாம் தான் அந்த கேனையனா என்று யோசிக்கும் அளவுக்கு தரமான சம்பவத்தை உண்டாக்கப் போகிறது. இந்த சம்பவம் எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, இந்த எபிசோட் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.